லெப்ட் ஹேண்ட் சைடுல மூணாவது பாக்ஸ் அவன் தரகுறான் அது உள்ள எஸ் ஆடின்னு இருக்குது என்ன சாம்பார் கே எசியா டி ஓ அது சாட்டர்டேக்கு வச்சதியா அதுக்கு முன்னால ஏன்னு ஒன்னு இருக்கும் பாரு நான் ஆமா எசிஆர் முன்னால ஏ அது அடுத்த சாட்டர்டேன்னு அர்த்தம் ஓர சார் இங்கேயே அப்படிதாங்க இல்லைங்க இங்கேயே அப்படிதாங்க ஒரு வீட்டில் எனக்கு உட்கார வச்சுட்டு திடீர்னு கொழுக்கட்டை பிடிக்க ஒன்று ரெண்டே ரெண்டு கொழுக்கட்டை எனக்கு வச்சாங்க அண்ணனுக்கு வைக்கல எனக்கு மட்டும்தான் வைச்சாங்க அப்புறம் நான் சொன்னேன் எனக்கு கொழுக்கட்டை பிடிக்கணும் உங்களுக்கு எப்படிங்க தெரியும்னு உங்களுக்கு இல்லைங்க பிள்ளையாருக்கு பிடிக்கணும்னு விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணது உள்ளே இப்போ தான் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்தேன்னாங்க நீங்கள் என்னங்க மதுரையில் வந்து ஏதோ தமிழருடைய இது சுவடுகளாக இருக்குது தோண்ட தோண்ட கிடைக்கும்னு நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் தோண்டுங்க சங்க காலத்துக்கு முன்னால் வச்ச சாம்பாரே கிடைக்கும்